மனைவிக்குள்ள பிரிவு வருத்தங்கள் வரக்கூடியதை சந்திக்கிறோம். அதற்கான தசாபுத்திகள் வரும்போது அந்த பிரச்சனை எல்லாம் சந்திக்கிறோம். இதெல்லாம் ஒரு புறம் இருக்குல்ல. சரி, இதற்கு காரணம் யார் சார்? எனக்கு கணவன் மனைவிக்குள்ள பிரிவுகள் வருவதற்கு காரணம் யார்? நாமளே தானா? இந்த கிரகங்களுடைய தசாபுத்திகள்ல நம்மளை பிரிச்சு விட்டுருதா? நம்மளுடைய அப்பா அம்மா தான் இந்த கணவன் மனைவி பிரிவுக்கு காரணமா இருக்காங்களா? பல வகையான குற்றச்சாட்டுகளை மாத்தி மாத்தி சுமத்துறோம். யாருமே அந்த குற்றங்களை நியாயப்படுத்துறதில்லை. தனது பக்கம் நியாயம் இருப்பதாக தான் நாம் எல்லாருமே பேசுகிறோம். இந்த பிரிவுகளுக்கு, பிரிவான விஷயங்களுக்கு காரணம் யார் என்பதை யாராவது பத்து நிமிஷம் உட்கார்ந்து யோசிக்கிறோமான்னா இல்லை. ஜாதகத்தை போய் பார்க்குறோம், ஜோசியர் உங்களுக்கு கிரகம் சரியில்லைன்னு சொல்கிறாரு, அதனால பிரிவு வரும்னு சொல்கிறாரு. ஒரு சோசியத்தை போய் கேட்குறோம், இல்லை இவங்களை சேர்த்து வைக்க முடியாது புரிஞ்சிடுவாங்கன்னு சொல்லிட்டாரு. ஒரு சோசியத்தை போய் கேட்டோம், இல்லை சேர்ந்துருவாங்கன்னு சொல்கிறாரு. ஒரு சோசியர் சொல்கிறாரு, எதுக்கு இவங்களை திருமணம் பண்ணீங்க, ரெண்டு பேருக்குமே சோடி பொருத்தம் இல்லைன்னு சொல்கிறாரு. இப்படி தானே பேசிகிட்டு இருக்கோம். மூல காரணம் என்ன, மூல பிரச்சனை என்னன்னு யாராவது யோசிச்சிருக்கோமா? எந்த காலத்துல யோசிக்க மாட்டோம். அதனால வர்ற வினைதான் இந்த பிரிவுகளுக்கு காரணமாக இருக்கு. நிறைய பேருடைய வாழ்க்கையில நாம் பார்க்கும்போது குழந்தைகளான பிறகு மூன்று குழந்தைகள், ஐந்து குழந்தைகள் இருக்கு, ரெண்டு குழந்தைகள் இருக்கு, அதற்கப்புறம் கணவன் மனைவி கருத்து வேறுபாடால் பிரிவு. சாதாரண விஷயம் இல்லைங்க. கணவன் மனைவி பிரிவு என்பது உங்களோட போயிடல, உங்களுடைய சந்ததிகளுடைய வாழ்க்கையை பாதிக்குது, உங்களுக்காக பிறந்த அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் பாதிக்குது. சார் ஜாதகமே அப்படிதான் சார் இருக்கான். எங்கள் அம்மா போய் பார்த்துட்டு வந்தாங்க, எங்கள் அப்பா போய் பார்த்துட்டு வந்தாங்க. எத்தனை பேர் சார் இந்த கதை சொல்லிட்டு இருக்கீங்க? ஜாதகத்தில் நிலைகள் நல்லா இருக்கா இல்லையாங்கிறத ஆய்வு பண்ண வேண்டிய டைம் எப்போ? நாம் ஜாதகத்தை போய் பொருத்தம் பார்க்குற போது இவர்கள் இருவருக்கும் பொருந்துமா, சிறப்பாக இருப்பாங்களா அப்படிங்கிறத கணிக்கிறோம். அப்போ இவர்களுக்கு பொருத்தம் இருக்கா, கணவன் மனைவி மன வாழ்க்கை சிறப்பாக இருக்குமாங்கிறத கணிக்கிறோம். செவ்வாய் தோஷம் இருக்கா, சர்ப்ப தோஷம் இருக்கா, பித்ருக்கள் தோஷம் இருக்கா, இதனால பாதிப்புகள் இருக்காங்கிறத கணிக்கிறோம். அப்போதானே அது சரியாக பார்த்துருக்கணும். அப்போல்லாம் உங்களுக்கு பொருத்தம் இருக்குது, செய்யலாம்னு சொல்லிட்டாங்க, அதனால செஞ்சிட்டோம்னு சொல்லிட்டீங்க, திருமணம் பண்ணிட்டீங்க இல்லையா? அதற்கப்புறம் திசாபுத்திகள் மாறுது, கிரகங்கள் சரியில்லாத சூழ்நிலை வருகிற போது யாராவது ஒரு ஜோதிடரை போய் பார்க்கிற போது அதற்கான அட்வைஸ் பண்ணுவார், அதுக்கான அறிவுரை சொல்லுவாங்க. அவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க.
அதை எடுத்துட்டு வரணும். இதுல இந்த பிரிவுக்கு மூல காரணமாக இருக்கிறது ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க அப்பா அம்மாவை சொல்றாங்க. கணவனாக இருந்தால் என் மனைவியை பற்றி பிரச்சனை இல்லை, இந்த பிரிவுக்கு காரணம் அவங்க அப்பா அம்மா தான், ஒன்னாட்ட ஒன்று சொல்லி கொடுத்து இந்த பிள்ளை சண்டை போடுது, பிரச்சனை பண்ணுது, அதனால தான் எங்களுக்குள்ள பிரச்சனை வருது, காரணமே அவங்க அம்மா தான் அல்லது அவங்க அப்பா தான் அப்படின்னு சொல்றீங்க. இன்னும் ஒரு படி மேலே போனால் ஒரு பெண் என்ன சொல்றாங்கன்னா, என் கணவர் ரொம்ப நல்லவர் தான், நாங்கள் அனுசரித்து போயிடுவோம், ஆனால் அவங்க அப்பா அம்மா தான் என்னை வாழ விடுறாங்கல்ல, உள்நாட்டவொன்னு சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு மூல காரணம் எங்கிருந்து வருது? இந்த சண்டைக்கு பிரச்சனைக்கு மூல காரணமாக எந்த இடத்துல விதை போடுறீங்க? ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த உலகத்தில் பிறந்த ஜீவராசிகளில் நாமளும் ஒன்று. இறைவன் படைத்ததில் படைப்பில் நாமளும் இந்த உலகத்தில் ஒரு உயிர் ஜீவனாக தான் பிறந்திருக்கோம். ஏன்னா நம்ம பேசுகிறோம், மற்ற உயிரினக்கள் பேசலை. இறைவன் அந்த பக்குவத்தை நமக்கு கொடுத்துருக்கான். இந்த பேச்சு இருக்கு இல்லையா, யாகாவா ராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிலுக்கு பட்டினார் திருவள்ளுவர். இந்த வார்த்தை வார்த்தை தான் முக்கியமாக கையாள வேண்டிய விஷயமா இருக்கு. தன் கணவனோடு மகிழ்ச்சியாக இருக்கிற போது, சந்தோஷமாக இருக்கிற போது, தனக்கான துணை கிடைத்து விட்டது, எல்லாமே நமக்கு உலகமே கணவன் தான் அப்படின்ற ஒரு நம்பிக்கைக்குள்ள ஒரு மனைவி போகிற போது முன்னாடி.